வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ஸ்ரீ கேரளா தாத்தா ஜெகதீஸ்வரர் சந்தான கருப்புசாமி துணையுடன் இன்றைய பக்தி செய்தியோடு ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தின் அமாவாசை பூஜை செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பன்னியூர் கூட்டு ரோடு பொன்னப்பந்தாங்கல் கிராமம் அருகில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் ஆலயத்தில் இன்று காலையில் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் சிறப்பாக நடந்து முடிந்தது. பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்பான பூஜையுடன் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் இந்த ஆலயத்துக்கு வருகை புரிந்து சிறப்பு பூஜையோடு ஸ்ரீ குபேர விநாயகர், ஜெய் விஷ்ணுமாயா கருப்பு, கேரளா தாத்தா ஜெகதீஸ்வரர், சந்தான கருப்புசாமி, அகோர மயான காளி ஆகிய தெய்வங்களை வணங்கி தன் குறைகளை சுவாமிகளிடம் சொன்னார்கள். அதைத் தொடர்ந்து சுவாமிகள் அந்தந்த குறைகளை அதனுடைய நுணுக்கங்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான பரிகாரங்கள், ஆலோசனைகளை தொடர்ந்து வழங்கினார். இந்த ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்துள்ள பகுதி வாலாஜாபேட்டையிலிருந்து பொன்னப்பந்தாங்கல் சென்று ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தை கேட்டாலே அங்குள்ள மக்கள் எளிதில் அதற்கு வழியை காட்டி விடுவார்கள். அதே போன்று காவேரிப்பாக்கம் டு சோளிங்கர் செல்லும் சாலை பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு, அதே போன்று சோளிங்கரிலிருந்து காவேரிப்பாக்கம் செல்லும் சாலை பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு, அங்கு இறங்கி ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தை கேட்டாலே அனைவரும் எளிதில் இருப்பதை உங்களுக்கு தெரிவிப்பார்கள். குறிப்பாக இந்த ஆலயத்தில் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு கால பூஜை சிறப்பாக நடைபெறும். அதைத் தொடர்ந்து மக்களுக்காகவும் மக்களுடைய குறைகளை தீர்த்து வைக்கும் வகையில் சிறப்பு பூஜைகள் இந்த ஆலயத்தில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்களில் காலை 6 மணி முதல் 1 மணி வரை தொடர்ந்து அந்தந்த மக்களின் என்னென்ன குறைகள் சொல்கிறார்களோ அதற்கு ஏற்றவாறு பரிகாரங்கள் செய்வது, பூஜைகள் செய்வது போன்றவையெல்லாம் சிறப்பான முறையில் சுவாமி அவர்கள் செய்து குடும்பத்தில் அவ்வப்போது ஏற்படுகின்ற சிறிய சிறிய சஞ்சலவுகள், சலசலப்பு இவைகளையெல்லாம் சிறந்த முறையில் தீர்த்து வைத்து அவர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார்.
இந்த மாதம் சிறப்பான முறையில் அமாவாசை பூஜை சீரும் சிறப்போடும் நடைபெற்றது. இதில் உள்ளூர் வாசிகள், வெளியூரிலிருந்து பக்தர்கள், பொதுமக்கள், வெளி மாவட்டத்திலும் பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த பூஜையில் கலந்து கொண்டு ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பாளுடைய அருளை பெற்றார்கள். செய்திக்காக பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் ஆலயத்தில் இன்று நடைபெற்ற அமாவாசை பூஜையிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்திற்கு வருகை தரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளையெல்லாம் சுவாமி அவர்களிடம் சொல்லி அதற்கு ஏற்ற பரிகாரங்கள் எல்லாம் செய்து கொண்டு அவர்கள் இந்த ஆலயத்திற்கு வருகை புரிந்து பசியோடு செல்லக்கூடாது என்பதற்காக அனைத்து பக்தர்களுக்கும் சுவாமிஜி அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் அனைத்து பக்தர்களுக்கும் அற்புதமான அன்னதானத்தை வழங்கி ஆசீர்வாதம் செய்து அனுப்புகின்றார். அதே போன்று இன்றும் அவருடைய திருக்கரங்களால் பக்தர்களுக்கு அன்னதானத்தை வயிறார கொடுத்து அவர்களை வாழ்த்தி அனுப்பியதை பக்தர்கள் பெருமிதத்தோடு சிறப்பான முறையில் அந்த ஆலயத்திற்கு நான் தொடர்ந்து வந்து என்னுடைய குறைகளை எல்லாம் சொல்லி அதை நிவர்த்தி செய்து கொள்கிறேன் என்று மனதார அம்பாளை வணங்கி சென்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்திற்கு வருகை புரிந்த தம்பதியர் இந்த ஆலயத்தில் நாம் வருகை புரிந்து இங்கு நடைபெறுகின்ற இந்த பூஜையில் கலந்து கொண்டால் திருமணம் ஆகாத தம்பதிகள், குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள், வீட்டில் அவ்வப்போது ஏற்படுகின்ற சண்டை சச்சரவுகள் அனைத்தும் சிறப்பாக நிவர்த்தி செய்து பரிகாரங்கள் மூலமாகவும் பூஜைகள் மூலமாகவும் எங்களுக்கு சிறப்பான வழியை சிறந்த முறையில் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்மாள் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய அந்த சிறப்பு வாய்ந்த கோயிலில் நடைபெறுகின்ற பூஜைகளை பற்றி நமது தங்கம் தொலைக்காட்சிக்கு அவர்கள் சிறப்பாக பேசினார்கள்.